எங்கம்மா இருக்க?
நான் காலேஜ் விட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா.
நீ அங்கேயே இரு சாமி, அப்பா வர்றேன். ஏறு தங்கம்.
ம்.
பேக்கரியில் இருக்கம்மா,
வரும்போது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்கப்பா.
வாங்கிட்டு வர்றேம்மா. எந்திரிம்மா, அப்பா நீ கேட்ட புரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பா தூக்கம் சொக்குது.
எந்திரிம்மா, அப்பா ஊட்டி விட்றேன். எந்திரி எந்திரி எந்திரி.
ம்.
ம் உங்கள் பொண்ணுக்கு ரொம்ப தான் செல்லம் கொடுக்குறீங்க.
நாம செல்லம் கொடுக்காம வேற யார் கொடுப்பாங்க? வரப்போறவனால இப்படி இருப்பானா என்ன? நீ ஆக்காட்டுமா?
ம் ஆ.
கடைசியாக நம்ம பொண்ணுக்கிட்ட செலவுக்கு பணம் கேட்டு பாருங்க.
போன மாசம் தான் மாப்பிள்ளை கிட்ட பணம் கேட்டோம், இந்த மாசம் கேட்டால் ஏதாவது நினைப்பாரோ?
அப்பா,
பாப்பா எப்படிம்மா இருக்க? மாப்பிள்ளை நல்லா இருக்காரா?
அவர் நல்லா தான்ப்பா இருக்காரு. இந்த மாதம் பணம் இப்போ தான் அமிச்சேன், போய் எடுத்துக்கோங்க.
அனுப்பிட்டியா? மாசம் மாசம் பணம் கேட்குறாங்கன்னு மாப்பிள்ளை தப்பா நினைச்சு போறாருமா.
நினச்சா நினைக்கட்டும்ப்பா, நான் எங்கள் அப்பாவை அப்படியே விட முடியாது. ஒரு பையன் தான் உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணுவானோ அவ்வளோ இல்லைனாலும் உங்களுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன்ப்பா.
சத்தியமா எனக்கு ஒரு பையன் பிறந்திருந்தா கூட எவ்வளோ பண்ணியிருக்க மாட்டாமா.